ரொம்ப காலத்துக்கு முன்னாடி மேற்கு தொடர்ச்சி மலையில இருந்து ரெண்டு சகோதரிகள் பயணம் கிளம்பி நடந்து நடந்து வந்திருக்காங்க. ரெண்டு பேருக்கும் பேரு தையல் நாயகிதான். ரொம்ப தூரம் நடந்த களைப்புல அக்கா கரிசல்மண் பகுதியில உட்கார்ந்து தூங்கி போயிட்டா. அக்கா தூங்கினதை அறியாம தங்கை விடிய விடிய நடந்து வளமான நஞ்சை மண்ணை அடைந்திருக்கா. அப்புறம்தான் அக்கா தன்னோட இல்லைன்னு தெரிஞ்சு சத்தமா கூப்பிட்டா. ஆனா அக்கா, எனக்கு இந்த கரிசல் மண்ணே பிடிச்சு போச்சு, நான் இங்கேயே கோயில் கொள்கிறேன்னு சொல்லிட்டா. அப்படி கோயில் கொண்ட இடம்தான் பொய்யாத நல்லூர். வேறு வழி இல்லாம தங்கை கிளம்பும்போது தங்கச்சி, அக்கா நீ இங்க இருந்தாலும் என் ஊர்ல எனக்கு திருவிழா எடுக்கும் போதெல்லாம் நீ கட்டாயம் வந்து கலந்துக்கிடணும்னு வேண்டிட்டா. அக்கா அத சரின்னு ஏத்துக்கிட்டா. அதனாலதான் இப்பவும் வைத்தீஸ்வரன் கோவில்ல விழா நடக்கும்போது அங்க உள்ள உற்சவ அம்மனை தோளில் சுமந்து போய் சாமி ஊர்வலத்துல கலந்துகிட்டு திரும்புறாங்க. இந்த ரெண்டு தையல் நாயகி அம்மனும் அக்காள் தங்கைங்கிறது தான் பல பேருக்கு தெரியாத விஷயம். இப்போது இந்த கோயில் அருள்மிகு தையல் நாயகி திருக்கோயில் பொய்யாத நல்லூர், அரியலூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.